கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு உயிருடன் இருக்கும் ஒருவர் தான் இறந்துவிட்டதாக கூறி டெத் சர்டிபிகேட்டுடன் வந்ததால் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். திருச்சி மாவட்டம் உறையூர் அகமது காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சிவகுமார். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூக்கனூர் கிராமத்தில் இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் அளவிலான இடத்தை வாங்கியுள்ளார். சிவகுமார் திருச்சியில் வசித்து வர அவரது இடத்தில் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் நிலத்தை வேறொருவருக்கு விற்று தனக்கென்று எழுபது சென்ட் இடத்தை வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் சிவகுமாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி சம்பவம் வெளியானது. மூக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் சிவகுமார் திருச்சியில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர் உயிரிழந்து விட்டதாக கூறி போலியாக இல்லை இல்லை அரசு முத்திரையுடன் உண்மையாகவே டெத் சர்டிபிகேட் எடுத்துள்ளார். மேலும் சிவகுமார் டெத் சர்டிபிகேட்டை வைத்து ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் சகோதரியின் கணவர்தான் சிவகுமார் என அரசாங்கத்தையே நம்ப வைத்து தனது சகோதரி கலைச்செல்வி பெயரில் வாரிசு சான்றிதழை எடுத்துள்ளார்.
என் பேர் சிவகுமார். எனக்கு வந்து மூக்கானூர் கிராமத்தில் வந்து எழுபது சென்ட் நிலம் இருக்குது. அதை வந்து மூக்கானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் வந்து என் நான் இறந்துட்டதாக போலி டெத் சர்டிஃபிகேட் எடுத்து, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டதா சொல்லி திரு மே மேரேஜ் சர்டிஃபிகேட் எனக்கு வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்து அந்த நிலத்தை வந்து அவர் பேரில் அவர் அவரோட தங்கச்சி அவரோட சகோதரிகள் மேலேயே கிரயம் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அவர் வந்து மாறி அவர் கிரயம் பண்ணிக்கிட்டார்.
மாறி
கேட்க போகும்போது எங்களையவே வந்து மிரட்டுறாரு. நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது எங்களையவே அவர் மிரட்டுறாரு.
திருமணமே ஆகாத சிவகுமாருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்கிய அரசு அதிகாரிகளால் எழுபது சென்ட் இடத்தை சிவகுமாரின் பெயரில் இருந்து ஊராட்சி மன்ற தலைவரின் சகோதரி கலைச்செல்வி பெயரில் சொத்தை மாற்றி எழுதியுள்ளனர். அதன் பிறகு சகோதரி கலைச்செல்வி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமாருக்கே அந்த எழுபது சென்ட் இடத்தை கிரயம் செய்து கொடுத்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு அடித்தது ஜாக்பாட்.
சிவகுமார் இவர் இவர் திருச்சியில் பிறந்திருக்காரு. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. இந்த சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மூக்கனூர் கிராமத்தில் மூக்கனூர் ஊராட்சி மன்றத்தில் ஜெயக்குமார் அவர்களும் தாசில்தார், ஆர்ஐ, விஓஓ, டெப்டி தாசில்தார்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் ஏற்கனவே இரண்டு கோடி பஞ்சாயத்து கிராமத்தில் ஊழல் செஞ்சிருக்காரு. அவர் செக் பவர் கேன்சல் பண்ணிருக்காங்க. திருப்பியும் அதை போய் வாங்கி பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். அவர் மேலும் சில அடியாட்களை வச்சுக்கொண்டு சில வேலையை நிறைய வேலையை பார்க்குறாரு. இப்போ கூட நிறைய ஊழல் பண்ணிட்டாரு. உங்களுக்கு விசாரிச்சா தெரியும். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தாசில்தார், விஓ, ஆர்ஐ, டிடி எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உயிரோடு இருக்கிற சிவகுமாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த சிவகுமார் கல்யாணம் ஆகிட்டதாகவும் இவருக்கு இவ மனைவி இப்போ ஐம்பத்தொம்பது வயசு, மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு.
இப்படி போட்டு ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க. இவர் டெத்து ஆகிட்டாதான் டெத் சர்டிஃபிகேட் எடுத்து அதுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அந்த வாரிசு சர்டிஃபிகேட் வச்சு இவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மூணு ஏக்கர் நாற்பது சென்ட் இடம் வாங்குறாரு. அதை ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் வித்துறாரு. மீதி எழுபது சென்ட் இவர் பேரில் இருக்குது. அந்த நிலத்தை அபகரிக்கணும், கொள்ளையடிக்கணுங்கிற நோக்கத்தோட இவர் செட்டு செத்துட்டதாகவும் போய் வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அதை வச்சு அவங்க தங்கச்சி, அக்கா தங்கச்சி தான் அவங்க ரெண்டு பேரும், ஜெயக்குமாரோட அக்கா தங்கச்சி, அவங்க அக்கா தங்கச்சி பேரில் என்ன பண்ணால் அவர் தான் இவர் வாரிசு அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் எடுத்து அந்த நிலத்தை எழுதி வாங்குறாரு. அந்த அம்மா பேர் எழுதி வாங்கி அவங்க ரெண்டு பேரும் ஜெயக்குமார் எழுதி தராங்க. ஜெயக்குமார் அஞ்சு ஆறு பேர்த்துக்கு அதை விற்கிறாரு.
இந்த நிலையில்தான் தனது இடத்தை விற்கலாம் என முடிவு செய்த சிவகுமாருக்கு முடிவெடுக்க முடியாத நிலையில் சொத்து பறிபோனது தெரிய வந்தது. எனவேதான் தன்னுடைய டெத் சர்டிபிகேட், திருமணமே ஆகாத அவருக்கு அரசால் கொடுக்கப்பட்ட வாரிசு சர்டிபிகேட், இடத்தை ஏமாற்றி கிரயம் செய்து விற்பனை செய்த நகல் என அனைத்தையும் கொண்டு மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் தான் உயிரிழந்ததாக சான்று அளித்த நிலையில் தனது இறப்பு சான்றை நீக்கியும் தனது இடத்தை மீட்டுக் கொடுத்தும் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமாரின் பதவியை பறித்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பஞ்ச மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர் கவர்மெண்ட்டாக கொள்ளையடிக்கிறாரு, பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார், அது வேற விஷயம். ஒரு தனிப்பட்ட நபர் சொத்தை வந்து செத்ததாக சொல்லி அபகரித்து இவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்காரு. அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அது ஊராட்சி மன்ற தலைவராக பதவி நீக்கம் செய்யணும். இதுக்கு சதிக்கு துணை போன தாசில்தார், துணை தாசில்தார், விஏஓ, ஆர்ஐ, சார்பதிவாளர் இவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து ஜெயக்குமார் அவர்கள் மீது பஞ்சாயத்து தலைவராக அவர் மீது ஜென்மத்து வா வாழ்க்கையில் அவர் வந்து பஞ்சாயத்தை நிற்கக்கூடாது, அந்த அளவுக்கு தடை செஞ்சு இந்த பறி இந்த பதவியை பறிமுதல் செய்யணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.